உண்மையான செல்வம்னா என்ன? பணம், காசா, இல்லனா எந்த கட்டுப்பாடும் இல்லாத முழுமையான சுதந்திரமா? வாங்க, இந்த கேள்வியை ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு சூப்பரான கதையை இன்னைக்கு நாம பார்க்கலாம். சரி, எடுத்த எடுப்புலயே இந்த கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அந்த சப்வேல எல்லாரும் ஒரு பிச்சைக்காரன்னு நினைச்ச அந்த ஆள் நிஜத்துல யாரு தெரியுமா? ஒரு பரம்பரை கோடீஸ்வரன். என்னது, கோடீஸ்வரனா? ஆமாங்க, நம்பவே முடியலல்ல. ஆனா இங்கதான் ஒரு பெரிய கேள்வி வருது. ஒரு கோடீஸ்வரன் எதுக்காக தெருவுல வாழணும்? இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி, ஒரு பெரிய மர்மம்னே சொல்லலாம். சரி, இந்த மர்மத்தை அவிழ்க்கணும்னா முதல்ல அந்த மனுஷனை இந்த உலகம் எப்படி பார்த்துச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இப்ப நாம அந்த மர்ம மனிதனை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல இந்த கதைய சொல்றவரோட கண்ணிலிருந்து அவனை பார்க்கலாம். தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வேக வேகமா போயிட்டு வர்ற அந்த சப்வே ஸ்டேஷன்ல அவன் கிட்டத்தட்ட ஒரு நிழல் மாதிரி தான் இருந்தான். யாருமே கண்டுக்காத ஒரு மூலையில சுவரோட சுவரா இருந்த ஒரு ஆள். கதைய சொல்றவரு ஒரு ரொம்ப விசித்திரமான விஷயத்த நோட் பண்றாரு. தூரத்துல இருந்து பார்க்கும்போது அந்த ஆள் ரொம்ப வயசானவர் மாதிரி சோர்வா தெரிஞ்சான். ஆனா கிட்டக்க போய் பார்த்தா அவனோட பார்வையில ஒருவித ஷார்ப்னஸ், முகத்துல ஒரு இளமைத்தனம் தெரியுது. அப்போ அவனோட வெளித்தோற்றத்துக்கும் உள்ளுக்குள்ள அவன் யாருங்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு இல்லையா? அவனோட நடவடிக்கைகளும் ரொம்பவே விசித்திரமா இருந்துச்சு. அவன் கிட்டார் வாசிக்கிறது மத்தவங்க போடுற காசுக்காக இல்ல, அவனுக்காகவே அவன் வாசிச்சுப்பான். வேக வேகமா போறவங்கள பார்த்து ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுப்பான். ஆனா அடுத்த செகண்டே எங்கேயோ சூனியத்தை வெறிச்சு பார்த்துட்டு நிப்பான். ஏதோ அவனுக்கே அவனுன்னு ஒரு தனி உலகத்துல வாழ்ற மாதிரி இருந்துச்சு. சரி, இவன் இப்படி இருந்தா, ஆனா அவனை இந்த சமூகம் எப்படி பார்த்துச்சு? துரதிருஷ்டவசமா அவன் இறந்து போன அன்னைக்கு தான் மத்தவங்களோட உண்மையான முகம் வெளியே வந்தது. அது உண்மையிலேயே நம்மள ரொம்ப யோசிக்க வைக்கும். அவன் இறந்து கிடக்கிறத பார்த்துட்டு நல்ல ட்ரெஸ் பண்ண ஒருத்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? இவங்கனால இந்த சிட்டியோட அழகே கெட்டு போகுதுன்னு ரொம்ப அருவருப்பா சொல்றாரு. இதுல இருந்தே தெரியுதுல, வீடு இல்லாதவங்கள ஒரு அசிங்கமா ஒரு பொருளா பாக்குற பொதுவான மனநிலை எப்படி இருக்குன்னு. அப்படியே இன்னொருத்தர் சொல்றாரு, இவங்களுக்கு வீடு கொடுத்தா கூட திரும்பவும் தெருவுக்கு தான் வந்துருவானுங்க, கவர்மெண்ட் என்னதான் பண்ணும்னு கேக்குறாரு. பாத்தீங்களா, பிரச்சனையோட ஆணி வேற புரிஞ்சிக்காம ரொம்ப சுலபமா அந்த தனிப்பட்ட மனுஷன் மேலேயே பழிய போட்டுடுறாங்க. இது எல்லாம் கேட்டதும் கதைய சொல்றவருக்கு பயங்கர கோபம் வருது. ஏன்னா அவருக்கு ஒண்ணு புரியுது. உண்மையா தனக்கு புடிச்ச மாதிரி வாழ்ந்த ஒரு மனுஷனை வெறும் உசிரில்லாத பொம்மைகள் மாதிரி வாழ்ற இந்த கூட்டம் எப்படி விமர்சிக்கலான்னு அவர் கொந்தளிக்கிறாரு. ஆனா இப்பதாங்க அசல் கதையே ஆரம்பிக்குது. அந்த மனுஷனை பத்தின ஒரு உண்மை வெளியே வருது. அந்த ஒரு உண்மை நம்ம கதை சொல்றவரோட உலகத்தையே தலைகீழா மாத்தி அவரோட வாழ்க்கைய பத்தியே ரொம்ப ஆழமா யோசிக்க வச்சிடுது.
அந்த ஷாக்கிங்கான உண்மை என்ன தெரியுமா? அந்த ஆள் ஒரு படிக்காத பிச்சைக்காரன் கிடையாது. அவன் ஒரு PhD முடிச்ச நல்ல படிச்ச ஒரு அறிவாளி. ஆனா அந்த பட்டத்தையும் அதனால வர்ற வாழ்க்கையையும் வேணும்னே தூக்கி எறிஞ்சிட்டு இந்த தெரு வாழ்க்கையை அவனா தேர்ந்தெடுத்திருக்கான்.
இப்பதாங்க கதையோட மையமே நமக்கு புரியுது. நம்ம கதை சொல்றவர் தன்னை ஒரு ரிமோட் கண்ட்ரோல் பொம்மை மாதிரி நினைக்கிறாரு. மத்தவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்காக ஓடிட்டே இருக்கிற ஒரு பொம்மை. ஆனா அந்த வீடு இல்லாத மனுஷனும் எந்த கட்டுப்பாடும் இல்லாம முழு சுதந்திரத்தோட வாழ்ந்திருக்கான். அந்த சுதந்திரத்தை பார்த்து இவருக்கு ஒரு விதத்துல பொறாமையே வருது.
அந்த கோடீஸ்வரனோட கதை மீடியாவுல ஒரு பெரிய நியூஸ் ஆகுது. அப்புறம் எல்லாரும் மறந்துடுறாங்க. ஆனா கதை இதோட முடியல. அத நம்ம மனசுல ஒரு மறக்க முடியாத காட்சியையும் ஒரு பெரிய கேள்வியும் விட்டுட்டு போகுது.
அந்த சம்பவத்துக்கு அடுத்த நாள் நம்ம கதை சொல்றவரோட வாழ்க்கையில எதுவும் மாறல. மறுபடியும் அதே அவசரம், அதே மிஷின் மாதிரி ஒரு ஓட்டம், எல்லாம் பழையபடிக்கு திரும்பிடுச்சு. ஆனா அந்த சப்வேல அவன் படுத்திருந்தானே அதே இடம், அந்த தூணுக்கு கீழே இப்ப காலியா இல்ல. அங்க இப்ப வேற ஒரு வீடு இல்லாத ஆள் படுத்து கிடக்குறான். அப்போ இது ஒரு தனி மனுஷனோட கதை இல்ல, இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி தொடர். இந்த நகரத்தோட ஒரு நிரந்தரமான அங்கங்கிறத இதை நமக்கு உணர்த்துது. ஆக கடைசியா இந்த கதை நம்மகிட்ட ஒரு ஆழமான கேள்வியை கேட்டுட்டு நிக்குது. ஒரு வாழ்க்கைய உண்மையிலேயே வளமானதா மாற்றுறது எது? கோடிக்கணக்குல பணமோ அந்தஸ்துமா? இல்ல யாருக்கும் எதுக்கும் கட்டுப்படாத அந்த முழுமையான சுதந்திரமா? இதுக்கான பதில் ஒருவேளை நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தான் இருக்கு.